விமானங்கள் இந்த மாதிரி எத்தனை இருக்குது இங்கே?
நிறையா இருக்குது. அதை வந்து எண்ண முடியாது, எண்ண முடியாது.
எண்ண முடியாது. எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோயில் இது?
அது நமக்கு அவ்வளோவா அனுபவம் கிடையாதுங்க.
அவ்வளவும் கிடையாது. இருந்தாலும் ஒரு ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது அப்படின்னு சொல்கிறாங்க.
இருக்கும் அப்படின்னு.
ஒரு ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்பு கட்டப்பட்டிருக்கலாம் என்பது கூட ஒரு அனுமானம் தான். அதற்கு முன்பே இந்த ஆலயம் எழுப்பப்பட்டிருக்கலாம் என்கின்றார்கள்.
எல்லா ஊர்லேயும் என்னென்னா மூலவரை இது பண்ண மாட்டாங்க, உற்சவரை தான் கூட்டு வருவாங்க தேருக்கு.
ஆமாம், மூலவரத்தை டீஸ் பண்ண மாட்டாங்க அது. ஆமாம்.
ஆனால் இங்கே இருக்கிற மூலவரே அஜபா நடனன்ட்டு ஒரு மாதிரியாக டான்ஸ் ஆடி சாமியை வந்து அவ்வளோ வெயிட் இருக்கும்.
ஆஹா. ஓஹோ ஓ ஓ
அந்த ஒரு பெரிய இதில் தூக்கிட்டு சுற்றி நம்ம கோயிலை சுற்றி வந்துட்டு.
ஏதோ ஒரு இடத்துல நின்னா எல்லா கோபுரத்தையும் அப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறாங்களே, அது எந்த இடம் அது?
அகிலேஸ்வரர் கோயில் வாசலில்.
குரு தட்சிணாமூர்த்தி மேலே இருக்க அவருக்கு கீழேயே ஒரு நந்தி. இந்த கட்டிடக்கலை அமைப்பு வந்து இந்த கோவிலில் தான் அப்படிங்கிறாங்க. இப்போ எங்கே போகிறோன்னு கேட்டிங்கன்னா கமல முனி சித்தர் அந்த பீடத்தை தான் நாம் பார்க்க போகின்றோம்.
ஆயிரங்கால் மண்டபம். ஆயிரங்கால் மண்டபம்னா ஆயிரம் கால் இருக்காது, இரநூத்தம்பது கால்.
ஆஹா
ஆயிரத்தில் கால் பகுதி, ஆயிரம் கால்.
ஆஹா, அதான் ஆயிரம் கால். ஓ, தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான ஒரு ஆலயம். நம்ம ஆலயத்துக்கு தான் போக போகிறோம். நம்ம மிக முக்கியமான ஆலயம் இது. ரொம்ப பூடகம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி நான் முன்னாடியே சொல்லிடுறேன். இது வந்து திருவாரூர் தேருங்க. அது இது ஏற்கனவே நம்ம வீடியோவில் சில கிளிப்பிங்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம மூவியாக எடுக்கிறோம். இப்போ அது இதுதான் திருவாரூர் தேர். இது ஜோடிக்காமல் இருக்கும் ஒரு திருவாரூர் தேர். ஜோடிக்கப்பட்ட பிறகு ஒரு நூறு அடி உயரத்திற்கு இருக்கும் திருவாரூர் தேர் இது. நம்ம திருவாரூருடைய பிரதான வீதியில் தான் நிற்கின்றோம். இது வந்து கீழ வீதி அப்படிம்பாங்க. அது இந்த கீழ வீதியில் நீங்கள் எப்படி லெஃப்டில் திரும்பினா தான் நம்ம ஆலயத்துக்கு போக முடியும். இப்போ நான் உள்ளே போக போகிறோம். இப்போ திருவாரூர் தியாகேசர் ஆலயத்திற்கு செல்லும் பிரதான சாலை இதுதான். உங்களுக்கு கீழ சன்னதி அப்படிம்பாங்க, கிழக்கு சன்னதி. ஆலயத்தின் உள்ளே நாம் செல்ல போகின்றோம். அந்த கிழக்கு கோபுரத்தினுடைய ஒரு ஐம்பது அடி தூரத்திலிருந்து எடுக்கப்படும் காட்சி இது. மிக அதாவது சூரியன் மறையும் நேரத்தில் இது எடுக்கப்படும் காட்சி. இது கிழக்கு புற கோபுரம், ஆரூர் தியாகேச பெருமானுடைய கிழக்கு புற கோபுரம். ஐந்தாயிரம் வருடத்திற்கு மேலே ஒரு பழமையான ஒரு கோவில் என்கின்றார்கள். ஒரு ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்பு கட்டப்பட்டிருக்கலாம் என்பது கூட ஒரு அனுமானம் தான். அதற்கு முன்பே இந்த ஆலயம் எழுப்பப்பட்டிருக்கலாம் என்கின்றார்கள். இந்த கோபுரத்தினுடைய மிக உயரிய மிக பெரிய கோவில் அப்படிங்கிறது அநேகமாக தமிழகத்தில் கீழத்தஞ்சையில் இதுவாகத்தான் இருக்கும் என்பது ஒரு முக்கிய செய்தி.
நிச்சயமாக இது திராவிட கட்டிடக்கலை தான் இது. அதான் முற்கால சோழர்கள், அதற்கு முந்தைய பேரரசு மன்னர்கள் அவர்கள்தான் இந்த ஆலயத்தை கட்டியிருக்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. அது இது வந்து கிமு அதாவது ஒன்று அல்லது இரண்டாம் நூற்றாண்டில் எழுப்பப்பட்டிருக்கலாம் என்று கூறப்பட்டாலும் கூட ஒரு ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இந்த ஆலயம் இங்கு இருந்திருக்கிறது என்கின்றது வரலாறு. இது ஆலயத்தினுடைய வெளிப்புற சுவரிலிருந்து மொத்த ஆலயமும் ஒரு ஐந்து வேலி நிலப்பரப்பில் அமையப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது மிக முக்கியங்க. அது அதாவது இதனுடைய குளம் தீர்த்தம் வந்து ஐந்து வேலி. அதுபோல் இந்த கோவில் அமையப்பட்டிருக்கும் இந்த இடம் வந்து ஐந்து வேலி பரப்பளவு கொண்டது என்பது ஒரு முக்கியமான செய்தி. இப்போ இந்த ஒரு கோபுரத்தை பார்க்குறோம் பார்த்தீங்களா, அது தெற்கு புற கோபுரம். உங்களுக்கு இது கிழக்கு புற கோபுரம் இது. ஆக இந்த கோபுரங்கள் வந்து அப்படியே ஒரு கிராஸாக ஒரு ப்ளஸ் வடிவத்தில் இருக்காது அப்படிங்கிறாங்க. போன உடனே லெஃப்டில் இது தென்புறத்து கோபுரம். அதுமாதிரி இந்த தெற்கு கோபுரத்து கோபுரத்திற்கும் எதிரே வடக்கு புற கோபுரம் இருக்காது. இந்த வடக்கு புற கோபுரம் கோபுரம் கொஞ்சம் தள்ளி தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதாவது தியாகேச பெருமான் அவருக்கான புனை பெயர்கள் இதெல்லாம். தேவரு கண்ட பெருமான் அப்படிங்கிறது ஒன்று. அதுபோல் அசைந்தாடும் அப்பரே வருக அப்படின்னா ஃப்ளக்ஸ்லாம் வச்சுருக்காங்க. ஒரு திருவிழா நடந்தேறி இருக்கின்றது. அதுபோல் இன்னொன்று பாருங்க, முன்னிலும் பின் அழகரே அப்படிங்கிறது எல்லாம் பார்க்குறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கின்றது. இதுதான் கோவிலினுடைய உட்புற கோபுர வாயில். இது நால்வராலும் பாடப்பட்டிருக்கும் ஸ்தலம் இது. இது பாருங்க, திருஞான சம்பந்தர் தன்னுடைய பதிகம் இது. ஞான சம்பந்தர் எழுதிய இந்த பதிகம் வந்து அதாவது மிக பெருமை வாய்ந்தது. அதுபோல் இது மாணிக்க வாசகருடைய பதிகம் இது. இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு எல்லார் வாயிலும் ஒரு எல்லோரும் அடிக்கடி நீங்கள் உச்சரித்த இது ஒரு பாது. ஏன்னா அவங்க எந்த கோவிலை பற்றி அவங்க பாடியிருந்தாலும் கூட இந்த திருவாரூர் திருக்கோவிலை பற்றி அவர்கள் பாடிய பதிகங்கள் எல்லாம் புகழ் வாய்ந்தவை. இந்த நால்வரில் மாணிக்க வாசக, திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் மூவருக்கும் ஒரே இடத்தில் ஒரு ஒரு சன்னிதி வச்சிருக்காங்க இங்கே. இப்போ நீங்கள் பார்க்குறது அது வடக்கு புறத்தினுடைய கோபுரம். முதல்ல நான் பார்த்தோம் தெற்கு புறம். இந்த தெற்கு புற கோபுரத்திற்கு எதிரே இருக்காது அப்படின்னு சொன்னோம் இல்லையா, கொஞ்சம் தள்ளி ஒரு ஆஃப்செட்டாக இருக்கும் இது. இந்த கோயிலை பற்றி முக்கியமாக ஒரு படம் பிடித்து போடுவதற்கு மிகப்பெரிய ஒரு தகவல் என்ன சொல்லலாம், ஒரு கண்டென்ட் சொல்லலாம்னு கேட்டிங்கன்னா, நிறைய கோபுரங்கள், விமானங்கள், எண்ணில் அடங்கா விமானங்கள். ஒவ்வொரு விமானங்களிலும் வந்து அந்த இறைவன் இருக்கின்றான், எல்லா இடத்துலையும் சிவபெருமான் இருந்து அருள்பாலிக்கின்றான் அப்படிங்கிறது தான் என் நம்பிக்கை. ஒரு அப்பரனுடைய பதிகத்தை பார்ப்போம். இதை பாருங்க, அப்பர் அதாவது திருநாவுக்கரசர் ஒரு பாடிய பதிகம் இது. இந்த திருவாரூர் பெருமானை பற்றி அப்பர் எழுதிய பதிகம் இது. அதாவது திருநாவுக்கரசர் எழுதிய பதிகம். ஏதோ ஒரு இடத்துல நின்னா எல்லா கோபுரத்தையும் அப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறாங்களா, அது எந்த இடம் அது?
அசுலேஸ்வரர் கோயில் வாசல்ல கல்ல பார்க்கணுமாப்பா?
ஆ, எந்த கோவில் வாசல்?
அசுலேஸ்வரர் இந்த இந்த கோயில் இருக்குல்ல, அந்த வாசலில் அங்கே அங்கே நின்று பார்த்தோம்னா ஏழு கோபுரம் அத்தனை டைமில் பார்க்கலாம்.
அசலேசர் இந்த கோவில் வாசல்ல நின்று பார்த்தா எல்லா கோபுரத்தையும் தரிசிக்கலாம். மொத்தம் எத்தனை கோபுரம் இருக்கு இங்கே? ஏழு கோபுரம்.
அந்த கல்லில் நின்று.
அந்த டைமில் ஏழு கோபுரத்தை பார்க்கலாம்.
ஆமாம், கிழக்கு மேற்கு தெற்கு வடக்கு இந்த அசுரேஸ்வரர் அங்கே உள்ள உள்ள தேவராஜர் எல்லா கோபுரமும் பார்க்கலாம்.
சரி சரிங்க, எல்லா கோபுரத்தையும் பார்க்கலாம். விமானங்கள் இந்த மாதிரி எத்தனை இருக்குது இங்கே?
நிறையா இருக்குது. அதை வந்து எண்ண முடியாது, எண்ண முடியாது.
எண்ண முடியாது. எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோயில் அது?
அது நமக்கு அவ்வளோவா அனுபவம் கிடையாதுங்க.
அவ்வளவும் கிடையாது. இருந்தாலும் ஒரு ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது அப்படின்னு சொல்கிறாங்க.
இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்புறம் அஞ்சு வேலி இதனுடையது.
அஞ்சு, ஆமாம், கோயில் அஞ்சு வேலி, குளம் அஞ்சு வேலி.
அதுமாதிரி தேர் அந்த இது அது குளமும் அஞ்சு வேலி. அப்புறம் இன்னொன்று இருக்காமே ஏதோ ஒரு ஆ செங்கழனி ஓடை.
செங்கழனி ஓடை, செங்கழனி ஓடை அது இங்கேருந்து மருதப்பட்டினம் மார்க்கத்தில் இருக்குது.
அது எங்கே இருக்குது? மருதப்பட்டினம் மார்க்கெட்.
ஆ, பக்கம்தான் அது.
ஆ அது என்ன ஓடையாது?
ஆர்ச்சி ஆர்ச்சி அது ஓடை. இப்போ அதெல்லாம் நிலமா இருக்குது, ஓடையாக இருந்தது.
ஓடையாக இருந்ததுனால ஆ இப்போ ஓடை கிடையாது.
ஓடை கிடையாது.
எல்லாம் இது ஒரு அஞ்சு வேலி, அஞ்சு வேலி, அது மூணு.
ம், பெருசு.
ஓஹோ, மிகப்பெரிய ஆலயம் தான் இல்லை? சரிங்க சரிங்க சரி. உங்கள் பேர் என்ன சார்?
என் பேர் சுப்பிரமணியம்.
சுப்பிரமணியன். நீங்கள் இந்த ஊர் தான்?
அடியக்கமங்கலம் பக்கம்.
அடியக்கமங்கலம். ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஆ.
ஆலயத்தில் வந்து நிறைய சன்னதிகள் இருந்தாலும் இந்த ஆலயத்தில் பெரிதாக கருதப்படும் ஒரு சன்னதி என்னன்னா அசலேஸ்வரர் சன்னதிங்க. அறநெறி அப்பர் நமிநந்தி அடிகள் நீராடல் விளக்கிட்ட ஸ்தலம் அப்படிங்கிறாங்க. அது ஒரு இடத்துல நின்னா ஏழு கோபுரம் தெரியும் அப்படின்னாங்க இல்லையா? நம்ம அந்த இடத்துக்கு தான் போக போகிறோம் இப்போ. ஒரு நிமிடம். இந்த இடத்துல நின்று பார்த்தா ஏழு கோபுரம்.
இங்கே ஏழு ஏழு ஆ இதான் வச்சுருக்காங்க.
அதற்கான ஒரு கல் வச்சிருக்கிறாங்க. அதிலிருந்து பார்த்தா நம்ம ஏழு கோபுரத்தையும் பார்க்க போகிறோம் இப்போ நம்ம. இங்கே பாருங்கள், இது ஒரு கோபுரம், அதுபோல் அந்த கோபுரம் இரண்டு, அதுபோல் மூன்று, அதுபோல் நான்கு, அதுபோல் ஐந்து, அஞ்சு கோபுரம் தெரியுதுல்ல?
தெரியும்.
ஓஹோ, அது ஒரு ஆறு இல்லை. மொத்தம் எல்லா கோபுரமும் தெரியும் இங்கேருந்து பார்த்தா. அது ஒரு சிறப்பு.
ஆ சரி ஏழு.
இந்த அசலேசர் அப்பர்னு போட்டிருக்குல்ல, அவங்க ஐயா யார்?
ஆமாம், ஏழு. ஆ
அவங்க அவங்க வந்து அப்பர். அவங்க
தண்ணியில் வந்து விளக்கேற்றினவர், தண்ணியிலே விளக்கேற்றினவர், அதான் தண்ணி ஊற்றி ஏற்றினவர், ஏற்றி ஏற்றினவர்.
தண்ணியில தண்ணியில் விளக்கேற்றியவர். அகல்ல வந்து தண்ணீரை வச்சு அதில் திரி போட்டு. ஓஹோஹோ. இவர்கள் வெளியூரிலிருந்து வந்திருக்கும் சிவனடியார்கள் இந்த ஆரூர் பெருமானை பற்றி இங்கு அமர்ந்து பாடுவது மிகப்பெரிய சீரும் சிறப்பிற்குரியது அப்படின்னு சொல்கிறாங்க. அது இந்த ஆரூர் கோவிலில் உட்கார்ந்து இந்த மாதிரி இந்த சிவனடியார்கள் இப்படி பாடுவதுங்கிறது இந்த உலகத்தில் உள்ள அனைத்து க்ஷேத்திரங்களுக்கும் போய் அந்த சிவனை பற்றி பாடுவதற்கு சமம் அப்படிங்கிறாங்க. அது மிக முக்கியமான காட்சி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. என்னென்ன சதி சந்நிதி எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது இந்த கோவிலில் வந்து வழக்கமாக வர்றவங்களுக்கு தான் தெரியும் உங்களுக்கு. அது இங்கே பாருங்கள், எத்தனை நான் சொன்னது மாதிரி ஒவ்வொன்றும் ஒரு சந்நிதி, நிறைய ஒன்று ஒன்றுக்கும் நாமகரணம். இந்த கோவிலுக்குள்ள சொத்து என்பது ஒரு இன்ஃபினிட். ஆமாம், எண்ணில் அடங்காது. எப்படி இந்த கோவில் கட்டப்பட்ட ஆண்டு யாருக்கும் தெரியாதோ அதுபோல தான் the properties of this temple அப்படிங்கிறாங்க. நிறைய பேருக்கு தெரியாத ஒரு செய்தி என்னவென்றால், இந்த திருவாரூர் மக்களுக்கு அறிவார் மக்கள் அறிவார்கள். இது தல விருட்சம். அதாவது இந்த ஆரூர் தியாகேச பெருமானுடைய தல விருட்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா சிவப்பு பாதிரி அப்படிங்கிறாங்க. இதுதான் சிவப்பு பாதிரி.
அப்படின்னு சொல்கிறாங்க இந்த மரத்தை. இதுதான் உங்களுக்கு சிவப்பு பாதிரி மரம் அப்படிங்க, தல விருட்சம் சிவப்பு பாதிரி அப்படின்னு தான் போட்டிருக்குது அதில். இது வந்து இந்தியாவில் எங்கேயுமே ஒரு காணப்படாத ஒரு மரவகை சிவப்பு பாதிரி அப்படிங்கிறது ஒரு தல விருட்சம் அப்படிங்கிறாங்க. இது வந்து எங்கேயுமே இல்லை அப்படிங்கானே.
ஆமாம் ஐயா, இது வந்து நான் திருவாரூர்காரையா.
சரிங்க, கேள்விப்பட்ட வகையில்
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் கேள்விப்பட்டதில் இந்த சிவப்பு பாதிரி இந்தியாவில் எங்கேயும் இருக்காது, திருவாரூர் பெரிய கோயிலில் மட்டும்தான் இருக்குது.
இந்தியாவில் எங்கேயுமே இருக்காது, திருவாரூர் பெரிய கோயிலில் மட்டும் தல விருட்சம்.
அதனால் இது ஸ்தல விஷயமாக இருக்காங்க.
அது இது ஒரு மரம் தான் இருக்கு.
ஒரு மரம் தான் இருக்குங்கிற மாதிரி பெரியவங்க சொல்லி தான் கேள்வி இருக்கும்.
இருக்கலாம் இருக்கலாம், அப்படி தான் இருக்கும். இப்போ
நான் தெரிஞ்ச எங்கேயும் ஒவ்வொரு பாதிரி எல்லாம் பார்ப்பாங்க. இந்த
இப்போ சே இந்த திருச்செங்க என்னது திருச்செங் ஆ அதில் போய் பார்த்தோம்.
திருச்செங்காட்டாங்குடியா
அங்கே வந்து காட்டாத்தி மரம்னு இருக்கு.
ஆமாம்
அது தாழம்பனுடைய மூதாயார் மரம்னு சொல்கிறாங்க அது.
அப்படின்னு சொல்கிறாங்க. அது அது மாதிரி இந்தியாவில் சில மரங்கள் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி சிவப்பு பாதிரி இது வந்து எங்கேயும் இல்லை.
ஆ அந்த மரமும் அது இந்தியாவிலே ஏசியாவிலே ஒன்று தாங்க. சில
அதனால தான் இதை வந்து ரொம்ப வருஷங்களாக இருக்கிறதா சொல்கிறாங்க.
இந்த ஆலயத்துக்கு டெய்லி வந்துடுவீங்க நீங்கள் இல்லையா?
நான் வந்து இங்கேருந்து இப்போ நான் மெட்ராஸ் ஒர்க் பண்ணுறேன்.
சரிங்க சரிங்க.
நான் இங்கே ஒர்க் பண்ணிட்டு தான் போனேன். ஆனால் இப்போ சாயரட்சிக்கு நாங்கள் டெய்லி வந்துடுவோம். ஏன் ஒரு செட்டு இருக்காங்க சாயந்தரம் ஆறு மணிக்கு.
ஓஹோ, இங்கே
அதே மாதிரி இங்கே வந்து ஒரு ஏழரை மணிக்கு ஒரு ஸ்படிகலிங்க அபிஷேகம் நடக்கும்.
ஓ ஸ்படிகலிங்கம். ஆஹா
இன்னொன்று திருவாரூரில் என்ன சிறப்புன்னா, திருவாரூரில் வந்து எல்லா ஊர்லேயும் உற்சவர் தான் தேரில் வருவார்.
சரிங்க.
இங்கே தி திருவாரூரில் மட்டும் மூலவரே உற்சவர் தேரில் வருவார். மூலவரே தேர் கூட்டு போவாங்க, வீதி உலா வருவார்.
மூலவரே வந்து வீதி உலா வருவாருங்க.
அந்த தேர் வருஷத்துக்கு ரெண்டு நாள் ஓடுமோ.
ஓஹோ, அப்போ உற்சவமூர்த்தி?
உற்சவமூர்த்தி அது எப்பயுமே இருக்கிறது தான். மெயினில் எப்பயுமே எல்லா ஊர்லேயும் என்னென்னா மூலவரை இது பண்ண மாட்டாங்க, உற்சவர் தான் கூட்டு வருவாங்க தேருக்கு.
ஆமாம், மூலவரத்தை டீஸ் பண்ண மாட்டாங்க அது. ஆமாம்.
ஆனால் இங்கே இருக்கிற மூலவரே அவஜபா நடனன்ட்டு ஒரு மாதிரியாக டான்ஸ் ஆடி சாமியை வந்து அவ்வளோ வெயிட் இருக்கும்.
ஆஹா. ஓஹோ ஓ ஓ
அந்த ஒரு பெரிய இதில் தூக்கிட்டு சுற்றி நம்ம கோயிலை சுற்றி வந்துட்டு கீழ் வீதியில், இல்லை நாலு வீதி இல்லை, கீழ் வீதி தேரில் ஏற்றுவாங்க.
நாலு வீதியும். ஆ ஓஹோ ஹோ, அங்கே தேர் இருக்கு, அதில் ஏற்றுவாங்க.
தேர் இருக்குது, பெரிய தேர் இருக்குது.
ஆ
இந்தியாவிலே பெரிய தேரும்பாங்க திருவாரூர் தேர் தான்.
ஆ ஆஹோ
பூரி ஜெகநாதர்லாம் கட்டுவாங்க சப்பரம் மாதிரி.
ஓஹோ
இது ஒரிஜினல் தேரே இத்தனை அடிக்கு இருக்கும், நூறு நூறு.
ஓ நூறு அடி உயரத்துக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க.
அந்த ஒரு தேர் எரிஞ்சனால அம்பாள் தேரை இப்போ சாமி தேராக்கிட்டாங்க.
சரிங்கண்ணா. இது கல் தேர் அந்த இறைவா இவங்க.
கல் தேருங்கிறது அந்த அந்த அவுட்ரு, அதாவது வடக்கு வீதியில் இருக்கு.
ஓஹோ ஹோ.
அது எப்படின்னா அந்த காலத்தை வந்து அரசு இது என்னது வரலாற்றில் இருக்குங்கிறதுக்கான மணிமண்டபம் மாதிரி கட்டி சங்க சங்க தம்பங்கள் அதை அப்படியே ஒரு இதாக பண்ணியிருக்காங்க.
ஓ உண்மை உண்மையான சங்க சம்பவம் அது.
அது வடக்கு பக்கம் இருக்குது, வடக்கு வீதி ஒட்டி இருக்குது.
வடக்கு பக்கம் இருக்கு. இன்னும் அந்த மரத்தை அந்த அந்த தேரை பார்க்கலாம்.
போகலாம், ஆறு மணி வரைக்கும் தான் போகலாம்.
அது அதுக்கப்புறம் போக முடியாது, பூட்டிடுவாங்க.
அதுக்கப்புறம் அது மூடிடுவாங்க, போக முடியாது, மூடிடுவாங்க.
அது எப்படி கல்லுன்னா இப்படி ஒரு கட்டடம் மாதிரி இருக்குமா என்ன?
கட்டடம் மாதிரி இல்லை. இந்த இது இதை பார்த்து தான் திருவாரூர் கோயிலை பார்த்து தான் வள்ளுவர் கோட்டத்தில் இது பண்ணியிருக்காங்க இந்த தேர் அமைப்பு.
ஓ அந்த தேரை பார்த்து.
அதை மாதிரி இருக்கும். தேர் போட்டு மணி சோழன் அந்த ஒரு வண்டி போடுற மாதிரியும் அதுக்கு காலுக்கு கீழே வந்து நம்ம இவர் அந்த கண்ணுக்குட்டி கோயில அரசரோட பையனை வச்சு இது பண்ணுவார்.
ஆஹா.
அவர் அரசர்
ஏன்னா அவரோட அரசரோட பையன் வந்து கண்ணுக்குட்டியை கொன்னுட்டார்.
கண்ணுக்குட்டி அடிச்சிடறாரு.
ம்
அதனால அதுக்கு தண்டனைக்கு தண்டனை உயிர் கொடுத்தாதான் தண்டனைக்கு பழி இதுங்கிற மாதிரி இது பண்ணாரு. அதனால தான் இந்த இதில் வந்து இன்னொன்று என்னென்னா, திருவாரூரில் பிறந்தால் முக்தி.
சரிங்க.
ஒவ்வொரு ஊரில் சொல்லுவாங்க, காசியில் இறந்தால் முக்தி, திருவண்ணாமலையை நினைத்தால் முக்தி, சிதம்பரத்தில் வளர்ந்தால் முக்திம்பாங்க.
ஆஹா. ஆமாம். ஓஹோஹோ
திருவாரூரில் பிறக்கிறதுங்கிறது எல்லாராலையும் முடியாது.
ஓஹோ.
போன ஜென்மத்தில் புண்ணியங்கள் மட்டும் இதனால் மட்டும்தான் திருவாரூரில் பிறக்க முடியும்.
திருவாரூரில் பிறக்கிறதுக்கான பாக்கியம் கெட்டு நமக்கு.
திருவாரூரில் பிறந்த பாக்கியம் பெற்றோம். எப்படி காசியில் எல்லாரும் சாக முடியாது, அதனால தான் இறப்பும் போது காசிக்கு போவாங்க.
ஓஹோ. சாக முடியாது அவங்களுக்கு. ஓஹோ.
திருவாரூரில் பிறக்கிறதே பெரும் முக்தி.
திரு ஆரூரில் பிறந்தால் முக்தி.
முக்தி அதுதான் ஆரூரா தியாகேசான்னு தான் கத்துவாங்க இங்கே தியாகேசா.
ஆஹா. ஆரூரா தியாகேசா அப்படிங்கிறது தான்.
பாக்கியெல்லாம் நடராஜர் அங்கங்கே இருப்பார்.
சரிங்க.
இங்கே மட்டும்தான் சிவன் பார்த்தீங்கன்னா அருவம் இது இல்லாமல் லிங்க வடிவம் இல்லாமல் சாமி ஷேப்பில் இருப்பார்.
ஆஹா. ஆஹா.
நீங்கள் திருவாரூர் தியாகராஜரை பார்த்தீங்கன்னா அவர் தான் சாமியாகவே இருப்பார்.
ஓ ஓஹோ, சாமியாவே இருப்பார்.
அதுதான் அரசர், தியாகனுக்கு அரசர்.
ஓ, ஜாகனுக்கு அறம்.
இந்த முசுகுந்தா சக்கரவர்த்தின்னு ஒருத்தர் தான். அவர் என்னென்னா தன்னை அறியாமல் வந்து ஒரு எலி வந்து எரிஞ்சிக்கிட்டு இருந்த விளக்கோட திரிய எண்ணெய் குடிச்சிட்டு திரியை தள்ளி விடுது, விளக்கு பிரகாசமாக எரியுது.
சரிங்க.
அந்த அந்த சிவனுக்கு விளக்கேற்றின புண்ணியம் அடுத்த ஜென்மத்தில் அவர் வந்து திருவாரூரோட இந்த சக்கரவர்த்தியா முசுகுந்தா சக்கரவர்த்தின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
முசு, அதாவது முசு, அதாவது முசுன்னா மூஞ்சூர். அது வந்து அந்த திரிய விளக்கோட திரியை தன்னை அறியாமல் பிரித்து விடுது.
சரி சரி.
இப்போ அடைய போகிற விளக்கு எரிய ஆரம்பிச்சு சிவனுக்கு. அந்த அந்த ஒரு விளக்கு பிரித்து விட்டதுக்கே அவ்வளோ புண்ணியம். அடுத்த ஜென்மத்தில் அவர் மிகப்பெரிய மகாராஜா பிறக்கிறார். அவர் தான் முசுகுந்தா அரசர் சக்கரவர்த்தின்னு உலகத்தையே ஆண்டிருக்காரு.
அந்த முஞ்ச ஓஹோ, அது முற்பிறவியில் வந்து விளக்கு ஏற்றி விட்டதுனால
விளக்கு ஏற்ற அந்த முசு, அதான் முசுன்னா மூஞ்சூர், அது விளக்க திரிய தெள்ளி விடுது, அதுக்கு தெரியாமல்.
மூஞ்சூர் மூஞ்சூர். சரிங்க சரிங்க.
அந்த ஒரு புண்ணியத்துக்கே அடுத்த ஜென்மத்தில் மகாராஜாவை பிறந்து முசுகுந்தா சக்கரவர்த்தின்னு.
ஓஹோ,
அதனால முசுகுந்தா அர்ச்சனைன்னு தான் இங்கே திருவாரூரில் பண்ணுவாங்க.
தெரிந்தும் தெரியாமலோ அது நல்ல காரியங்கள் செய்யணும், செஞ்சால் அதற்கான இது உண்டு.
தெரியாமலும் அதை பண்ணுறது. அதனால விளக்கு போடுறதோட புண்ணியத்துக்காக சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு பண்ணிக்கே அதுக்கு அவ்வளோங்கும் போது நம்ம தெரிஞ்சு பழம், பூ, பூர்வ ஜென்ம பறவைகள் எல்லாமே இந்த இதில் வந்து சரியாகும்னு கே ஒரு ஐதீகம்.
ஓஹோ ஓஹோ ஓஹோஹோ, அதுதான் புண்ணியம் செஞ்சு வாழணும்.
அதனால தான் திருவாரூரில் திருவாரூரில் பிறந்தாலும் முக்தி.
ஓஹோ,
ஒரு கமலாலயம் தண்ணி எனி டைம் வத்தவே வத்தாது. அது அஞ்சு ஏக்கர் நிலம்.
இது வரைக்கும் ட்ரை ஆனதே இல்லை.
அதனால தான் நம்ம கமலாலயம் வற்றி கமலாம்பாளுக்கு வந்து கல்யாணம் அது தனியாக தான் இருக்கும்.
ஆ
அந்த அம்மன் இங்கே இதோடு சேர்ந்துருக்க மாட்டார், அது தனியாக இருக்கும், அங்கே தனியாக தான் இருப்பாங்க.
ஓஹோ, ஆ ஐயாவோட சேர்ந்துருக்க மாட்டாங்க. ஓஹோ
கராம காராமாடு கலந்து கல் தேர் ஓடி கமலாலயம் வத்தினா தான் கமலாம்பாள் கல்யாணம்பாங்க.
ஆ ஓஹோ. ஆக கமலாம்பாள் வந்து ஐயாவோட
இங்கே வந்து தவம் பண்ணுறதா ஐதீகம். அதனால தான் அங்கே அங்கே தனியாக இருக்கும்
கமலாம்பாள் வந்து ஐயா ஐயா வந்து தவம் பண்ணிட்டு இருக்காங்க ஆரூர் தியாகேசனை.
தவம் பண்ணுறது சிவனை நோக்கி, தியாகேஸ்வரனை நோக்கி.
ஆஹா,
அதனால தான் கா காராம்பசு கறக்கணுங்கிறது, காராம்பசுங்கிறது அவ்வளோ பால் எளிதாக கிடைக்காது.
ஆமாம், கறக்க முடியும். சரி.
கல் தேர் ஓடணுமா, கல் தேர் ஓடி கறந்து கம கமலாலயம் வத்தணும், கமலாம்பாளுக்கு கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி இதில் சொல்லுவாங்க வரலாற்றில்.
ஓ, கல்தேர் ஓடி காராம்பசு கறந்து கமலாலயம் வற்றினால்தான் கமலாம்பாளுக்கு கல்யாணம் அப்படிங்க. ஓ, ரைட்டுங்க, ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றியா, ரொம்ப நன்றி.
உங்கள் பேர் சொல்லுங்கள் ஐயா.
பாலாஜியா, திருவாரூரில் பிறந்த.
ஆ சரிங்க. நீங்கள் திருவாரூர் தான்.
இப்போ நான் சென்னையில் வேலை பார்க்குறேன்.
திருவாரூரில் பிறந்த, இப்போ சென்னையில் பண்ணி பார்க்குறீங்க.
சென்னை திருவாரூரில் பிறக்கல, என்னோட இது நான் சிதம்பரத்தில் பிறந்து வளர்ந்தேன். ஆனால் வளர்ந்ததெல்லாம் திருவாரூர்.
வளர்ந்ததெல்லாம் திருவாரூர்.
நான் வேலை பார்த்தேன் இங்கே.
ஓஹோஹோ
இப்போ நான் சென்னையில் இருக்கிற ஆஃபீஸ் ஹெட் ஆஃபீஸில் வேலை பார்க்குறேன்.
ஓஹோ, சரிங்க.
இன்றைக்கி ஒரு ஆடிட்டிங்காக வந்தோம். இன்றைக்கி வந்த அந்த இடைப்பட்ட காலத்தில் நாங்கள் டெய்லி வந்ததுனால அதை கொண்டு வந்து இப்போ பார்த்துட்டு ஒரு ஏழரை சாயரட்சிக்கு வரும்.
இப்போ இந்த சாயரஜிக்கு வந்துடுவீங்க. அப்போ அதுமாதிரி அர்த்த ஜாம பூஜை உண்டு.
அடுத்த ஜாமான் எட்டு எட்டரை மணிக்கு நடக்கும். இப்போ பனி ஸ்படிகலிங்க அபிஷேகம் நடக்கும் ஏழரை மணிக்கு.
ஸ்படிகலிங்கம் எத்தனை?
அது வச்சுட்டு பண்ணி போட்டு திரும்ப அதெல்லாம் ரெண்டாயிரம் வருஷம் பழமையான ஸ்படிகலிங்கம் எடுத்துகிட்டு பூஜையை பண்ணிட்டு திரும்ப வச்சு உள்ளே எடுத்து வச்சுருவாங்க சிவன்கிட்ட.
ஓஹோ, அது எத்தனை மணிக்கு நடக்கும்?
எப்படி இந்த ஏழரை மணிக்கு நடக்கும்.
அது ஏழரை மணிக்கு ஆரம்பம்.
தியாகராஜர் சன்னதி வாசலே தான் பண்ணுவாங்க. உள்ளே கோயிலுக்குள்ளே உள்ளே உட்காந்து எல்லாரும் பார்க்கலாம்.
ஓ ஓ, வெளியே எல்லாருக்கும் வெளிப்படையாக அபியோசம். சோ
எப்படி வந்து சிதம்பரத்தில் ஒரு ஸ்படிகலிங்க அபிஷேகம் இருக்குதோ அது வெளியே வச்சு பண்ணுவார் தீட்சிதர்.
ஆமாம், அதே மாதிரி தான் செய்வாங்க, வெளியே தான் பண்ணுவாங்க.
எனக்கு என்ன ஒரு என்னோடய பாக்கியம் என்னென்னா, நான் இங்கேயும் வளர்ந்தேன், சிதம்பரத்தில் தான் நான் பிறந்தேன்.
ஓ ஓ,
நானும் அங்கேயே சாயரட்சை கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி இருபது வருஷம் படிக்கிற வரைக்கும் டெய்லி சாயரட்சைக்கு போயிடுவேன்.
சாரஜிக்கு போயிடுவீங்க அங்கே.
அது என்னோடய புண்ணியம்.
ஓ, அது மாதிரி அது இறைவன், அதுவே ஒரு சங்கல்பம், இறைவனுடைய வார்த்தை.
இங்கே இப்போ சென்னையில் இருக்கேன். அதான் ஆமாம், எல்லாருக்கும் கிடைக்காது அது மாதிரி.
ரொம்ப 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 நன்றிங்க. நிறைய டீட்டெயில்ஸ் சொன்னீங்க. ரொம்ப உங்கள் பேர் வந்து சார்?
நன்றியா. ஓகே பாலாஜி.
இது மகேந்திரன் குளோபல் டிவிலேருந்து வரோம் நாங்கள். இது ஒரு சேனல், இது நீங்கள் அவசியம் பாருங்கள்.
ஓகே நன்றியா. ஓகே கண்டிப்பாயா.
சரிங்களா. ஆரூர் தியாகேசர் ஆலயத்தில் உள்ள திரு அண்ணாமலை நாதர் அப்படிங்கிற ஒரு சன்னதிக்கு போகிறது தான். சற்றேறக்குறைய நீங்கள் ஒரு பெரிய படிகளில் ஏறி தான் நீங்கள் போகணும். மேலே ஒரு மலை மேல் உள்ளது போல் ஒரு ஃபீலிங் இது. நமச்சிவாய வாழ்க. இந்த தியாகேசர் ஆலயத்தில் உள்ள ஒரு பிரதான மற்றும் பிரசித்தி பெற்ற ஒரு சந்நிதி எதுன்னு கேட்டிங்கன்னா அது ஒன்று ரௌத்ர துர்கை அப்படிங்கிறது பிரதான மற்றும் பிரசித்தம் ரௌத்ர துர்கை சந்நிதி. இது ஆலயத்தினுடைய மேற்கு புற கோபுரம் இதுதான். இப்படியே போயிட்டு நீங்கள் அடுத்து இன்னொரு வெளிக்கட்டு ஒன்று இருக்குது. இது உள்கட்டு. இந்த ஆலயத்தினுடைய உள்கட்டில் உள்ள மேற்கு புற கோபுரம், மேற்கு புற ராஜகோபுரம் என்பது அந்த குளத்துக்கு எய்த்தாப்புல வரும். அந்த அஞ்சு வேலை சொன்னாங்க இல்லையா, அதில் உள்ள குளம், திருக்குளம், தீர்த்தம், அது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் இப்படியே தான் உள்ளே போகணும். நீங்கள் இன்னும் இன்னொரு கட்டு இருக்குது. அது இன்னொரு கட்டுக்கு பிறகு அது வெளிகோபுரம் வரும். இது உட்கட்டில் உள்ள ராஜகோபுரம். ஆரூர் தியாகராஜர் சந்நிதியில், அதாவது கோவிலில் உள்ள ஆனந்தீஸ்வரர் சந்நிதி, கமலா முனிவர் சித்தர் பீடம் அப்படிங்கிறதுங்க. இதுவும் ஒரு பிரதான முன் பிரசித்தம். இது கமலமுனி சித்தர் இங்கு தான் ஐக்கியமானார், அவருடைய பீடம் இது அப்படிங்கிறாங்க. அது இது ஒரு மிக முக்கியமான ஒரு சித்தர் பீடமுங்க. அது திருவாரூரில் ஒரு சித்தர் இருக்கின்றார் அப்படின்னு தெரியும். அது உள்ளே போகிறோம் நம்ம. இப்போ எங்கே போகிறோன்னு கேட்டிங்கன்னா கமலமுனி சித்தர் அந்த பீடத்தை தான் நாம் பார்க்க போகின்றோம். நமச்சிவாய நமச்சிவாய வாழ். ஓம் நானந்தா. கமலமுனி சித்தர் பீடம் இது. ஐயா, இங்கே கமலமுனி சித்தர் வந்து ஐக்கியமாக இருக்கார் இல்லையா?
ஐக்கியம் ஆகியிருக்காருயா.
சரிங்க.
கமலமுனி சித்தர் வந்து நாலாயிரம் வருஷம் வாழ்ந்தவங்க.
சரி.
அவர் வந்து குறவர் இனத்தை சேர்ந்தவங்க.
குறவர் இனம்.
குறவர் இனத்தை சேர்ந்தவங்க.
சரிங்க.
அப்புறம் வந்து ஆனந்தீஸ்வரரை வழிபட்டு சித்தியானவங்க.
ஓ, அதனால தான் அந்த சந்நிதி எதிர்த்தாப்புலே இருக்குல்ல.
ஆனந்தீஸ்வரர் அதான்
ஆஹா. ஓஹோ
இந்த இடத்துல வந்து இங்கே வந்து ராஜேந்திர சோழனும் பறவை நங்கையும் இங்கே ஃப்ரண்ட்லேயே இருக்கு பாருங்க.
ஓஹோ, அந்த முன்னாடி ஒரு சந்நிதி ஒன்று இருக்குது.
ஏறி பா ஏறி இப்படி ஏறி பாருங்க, இப்படி இருக்கும்.
ஓஹோ,
ஆனந்தீஸ்வரரை வழிபட்டு சித்தியாயிருக்கார்.
இது சோழர்கள் காலத்து பக்கத்தில்.
இது இல்லையா?
இதுதான்
ஓஹோ, இது வந்து சோழ மன்னர்கள்.
இது ஆமாம், ராஜேந்திர சோழனும் பறவை நங்கையும்.
ஆஹா ஆஹா, பறவை நங்கையர், பரவை நாச்சியார், பறவை நங்கையர், பறவை நங்கை அப்படிங்கிறவங்களும் ராஜேந்திர சோழர் வந்து அவருக்கு தனியாக ஸ்தூபி வச்சிருக்கிறாங்க அந்த இடத்துல
பறவை நங்கை. ஆமாம், இது தனியாக அவங்க அவங்களுக்காக அந்த இது பண்ணியிருக்காங்க.
அமைச்சர் அது. ம், சரி. ஆ
உள்ளார வந்து ஆனந்தீஸ்வரர் சன்னதி.
சரிங்க. இப்போ இந்த இந்த கமல முனிவர் முனி சித்தருங்கிறவருடைய ஆண்டு தெரியுமா?
கமலா.
எந்த முனின்னு?
ஆமாம், கா அவர் வந்து பதினஞ்சு சித்தர்களில் அவர் ஒருத்தர். பதினெட்டு சித்தர்களில் இருக்காங்கல்ல,
ஆஹா, ஒரு ஆறாம் நூற்றாண்டு ஏழாம் நூற்றாண்டு அப்படி இருக்குமா?
அவங்க காலம் தெரியல.
தெரிய காலம் தெரியல.
ஆனால் வந்து பதினஞ்சு சித்தர்களில் அவர் ஒரு.
பதினெண்டு சித்தர்களில் ஒருவர். இங்கே தான் வந்து அவர் அதை என்ன சொல்லுவாங்க, ஜீவ சமாதி பண்ணது.
ஆமாம், ஜீவசமாதி இருக்கார்.
ஆஹா
பட் இந்த இடம்னு சொல்லியிருக்காங்க, ஆனால் இந்த இடம் கிடையாது.
ஆஹா, எங்கேயும் இருக்கார்.
மறைமுகமாக இருக்கார் அவர். இங்கே தான் இருக்கார்.
ஆனால் இங்கே வந்து கால் பதிச்சிருக்காரு இங்கே.
இது உள்ளார தான் இது உள்ளார தான் இருக்கார். இங்கே தான் இருக்கார்.
ஓ, ஆனால் அவங்க அவர் ஜீவ சமாதி அடைஞ்சு இந்த ஊர் தான்.
கோயில் உள்ளார தான். இங்கே தான் இங்கே தான் இங்கே தான் திருவாரூர்.
ஆனால் ஐயா
அவர் பேரில் தான் கமலா கமலாம்பாள் சன்னதி.
கமலாம்பாள் சன்னதிங்கிறது.
ஆமாம், எல்லாமே இருக்குது.
ஓஹோ,
அவரோட இது வந்து இங்கே நல்லா அவரோட அருள் வந்து இங்கே நல்லா பரவி.
அது எந்த ஒரு சிவன் கோயில்லையும் சித்தாசிரம் இந்த மாதிரி சித்தனுடைய ஆசிரமம் ஒன்று இருந்தது. ஆசிரமங்கிறத விட அந்த சன்னதி இருந்ததுனாலே அது புகழ் பெறும் அப்படிம்பாங்கல்ல.
ஆமாம் ஆமாம், பதினஞ்சு சித்தர்களில் இவர் ஒரு ரொம்ப ஃபெமிலியரான கமலமுனிங்கிற ஒரு ஃபெமிலியரான ஒரு சித்தர்.
ஆ, திருப்பதியிலையும் கூட ஒரு சித்தர் இருப்பாங்க.
ஆமாம், அவர் வந்து கொங்கணர்.
சரிங்க சரிங்க சரிங்க.
அவர் கொங்கணர்.
கொங்கணர்.
இது வந்து இங்கே வந்து கமலமுனி சித்தர்.
இவர் பிறந்தது எல்லாம் எந்த ஊர் அதெல்லாம் தெரியாது, சான்றுகள்லாம் இருக்குது.
ஆமாம், எல்லாமே அதுக்கான இதெல்லாம் இருக்குது. அவரை பற்றிய சான்றுகள்லாம் நிறைய இருக்குது இங்கே.
இருந்தாலும் கமலமுனி சித்தர் அப்படிங்கிறவர் இங்கே ஐக்கியமாக இருக்கிறார். அதான் இப்போ செய்தி.
ஆமாம், உள்ளார அவரோட வந்து போய் பார்க்கலாம். நீங்கள் சும்மா போய் பார்த்தீங்களா?
சரிங்க, பார்த்து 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 பார்க்கலாம். பார்த்து பார்க்கலாம். ஆமாம்,
ஆனந்தீஸ்வரருங்கிற சிவலிங்கத்தை வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க.
அதை பிரதிஷ்டை பண்ணது வந்து அந்த கமலமுனி சித்தர் அவங்க.
அது சோழர்கள் காலத்தில், அந்த காலத்தில் இது வந்து இந்த பெரிய கோயில் வந்து பல நூற்றாண்டுகளாக இந்த எப்போ கோயில் வந்து உருவானுச்சு அப்படிங்கிறதுக்கான இதே கிடையாது.
ஐயா மூவாயிரம். ஆமாம் ஆமாம். ஓஹோ ஹோ,
பெரிய கோயில்னால் இதுதான் பெரிய கோயில்.
சப்போர்ட் இல்லை, அதுக்கான சான்றுகள்லாம் வந்து க கிடைக்காது நமக்கு.
எல்லா இல்லை இல்லை அதாவது ஆதி காலத்தில் உள்ளது இந்த கோயில்.
இல்லை கிடைக்காது. ஆமாம் ஆமாம், அது அது
பெரிய தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு இப்போ ஆயிரம் வருஷம்னு சொல்கிறாங்கல்ல, இது ஆயிரம் வருஷத்தை கடந்தது.
ஆமாம்
ஆமாம், அதுக்கு முன்னாடி உள்ள கோயில்.
கடந்ததுங்கிறாங்க அது. ஓஹோஹோ,
சோழர்கள், பாண்டியர்கள், பல்லவர்கள் எல்லாருமே இந்த கோயிலுக்கு எல்லாமே செஞ்சுருக்காங்க.
எல்லாருமே செஞ்சுருக்காங்க.
எல்லாமே செஞ்சுருக்காங்க. அவங்கவுங்க நினைவாக வந்து அவங்க கொடுத்த பொருள்கள்லாம் கூட கோயிலே இருக்குது.
இருக்குது இங்கே. இது முற்கால சோழ திராவிட கட்டிடக்கலை தான் அது இல்லை,
அவங்க சம்மந்தப்பட்ட சிலைகள் அது இது எல்லாம். ஆமாம், எல்லாமே வந்து சோ சோமா முன்னாடி உள்ள இது நிறையா.
குப்தர்கள் காலத்துக்கு முன்னாடி. ம் சரிங்க சரி,
அதுக்கு பின்னாடி வந்தவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டெவலப்மெண்ட் பண்ணியிருக்காங்க.
டெவலப் பண்ணியிருக்காங்க எல்லாத்தையும்.
மண்டபங்கள் ஆயிரங்கால் மண்டபம். ஆயிரங்கால் மண்டபம்னா ஆயிரம் கால் இருக்காது, இரநூத்தம்பது கால்.
ஓஹோ
ஆயிரத்தில் கால் பகுதி ஆயிரம் கால்.
ஓஹோ, அதான் ஆயிரம் கால்.
அது ஆயிரம் கால்னு நினச்சிக்கிறாங்க, அது ஆயிரம் கால் கிடையாது.
ஓ ஓஹோ, இப்போ ஆயிரங்கால் மண்டபம் அப்படிங்கிறதுக்கு என்ன, ஆயிரத்தில் கால் பகுதி உள்ள மண்டபம்.
ஆயிரம் கால்ங்கிறது வந்து ஆயிரத்தில் கால் பகுதி, இரநூத்தம்பது கால் தான் கணக்கு.
ஓஹோ ஹோ ஓஹோ,
அந்த மண்டபங்கள் அது இது நிறையா நந்தவனங்கள் எல்லாமே இருக்குது இங்கே.
எல்லாமே இருக்குது இங்கே. ஓஹோ, அஞ்சு வேலி இதனுடைய பரப்பு.
பெரிய பெரிய கோபுரங்கள் எல்லாமே இங்கே. ரொம்ப அஞ்சு வேலி கோயில் மட்டுமே, அஞ்சு வேலி குளம், அஞ்சு வேலி.
சரிங்க. சரி, தீர்த்தம்.
ஆமாம், கமலாலயம்.
தீர்த்தத்துக்கு பேர் கமலாலய தீர்த்தம். அது தலை விருட்சம்னு பார்ப்போம்.
கமலாலயம்ங்கிறது தீர்த்தம். இதுக்கு இதுக்கு வெளியில் இருக்குது. அஞ்சு வேலி வந்து செங்கால் நீர் ஓடை.
செங்கழனி ஓடை அப்படிங்கிறது எங்கே இருக்குது?
அது தனியாக ஒரு பகுதி வந்து இது கோயிலுக்கு எதிர்பகுதியில் இருக்குது.
எங்கே இருக்குது அது?
இந்த சைடு குளம் இருக்குது.
சரிங்க. மேற்கு புறத்தில் குளம்.
ரைட்டில் இப்போ நம்ம நிற்கிறது குளம் இருக்குது.
சரிங்க.
இந்த பக்கம் வந்து கிழக்கு நோக்கி வந்து அங்கே செங்கல் நீர் ஓடை
செங்கழனி ஓடை. ஓடை இருக்கா என்ன?
இருக்குது. கொஞ்சம் பகுதி தான் அதில் இருக்குது.
ஓடைன்னா கேனல், கேனல்மாங்களா அது மாதிரி.
ஆமாம், அந்த நிலம் இதுதான் இருக்கும்.
ஆ
அதில் வந்து கொஞ்சம் சாமிக்கு உண்டான பூ, அந்த செங்கல் நீர் பூ இருக்குல்ல, அந்த பூவுக்காக கொடுக்கப்பட்டது.
சரிங்க. ஓஹோ
அது பராமரித்து அந்த பூவை அங்கேருந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க, செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஓ செஞ்சிட்ருக்காங்க அந்த மாதிரி. ஆக அஞ்சு கோயில் அஞ்சு வேலி, அந்த குளம் அஞ்சு வேலி, செங்கழனி ஓடை அஞ்சு வேலி.
குளம் அஞ்சு வேலி, செங்கால் நீர் ஓடை அஞ்சு வேலி.
அது மாதிரி இங்கே ஒரு தலை விருட்சம் ஒன்று பார்த்தோம்.
ஆமாம், தலை விருட்சம் அந்த இங்கே இருக்குது, பக்கத்துலேயே இருக்குது.
ஆஹா.
அது பாதிரி.
அது சிவப்பு பாதிரியா?
ஆமாம், சிவப்பு பாதிரி மரம்.
சிவப்பு பாதிரிங்கிறது அது இந்தியாவில் எங்கேயுமே இல்லை, இல்லை உலகத்தில் எங்கேயுமே இல்லை அந்த மரம்.
ஆமாம் இருக்குது. பட் வந்து இங்கே இந்த ம கோயிலோட தலை
அது வந்து பொட்டானிக்கலி அதை தாவர வகையில் அது என்ன இனம் அப்படிங்கிறது தெரியாதுல்ல?
அது தெரியல.
தெரியல.
கோயிலில் வந்து ரொம்ப ஃபெமிலியரான இதெல்லாம் இருக்குது.
சரிங்க.
ஒவ்வொரு இங்கே ஆறு ஊருன்னா இப்போ இதை சுற்றிலாம் ஆறு ஊர் இருக்குது.
சரி
இப்போ வந்து அந்த காலத்தில் வந்து புராண காலங்களில் வந்து இந்திரன் பூஜித்த சிலை தான் இந்த தியாகராஜர் சிலை.
சரிங்க, சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அவர் வந்து இங்கேருந்து கொண்டு வந்து இதுலேருந்து இந்திரலோகத்துலேருந்து கொண்டு வந்து முசுகுந்த சக்கரவர்த்திங்கிறவர் அவர்கிட்டேருந்து வாங்கிட்டு வந்து இங்கே வைக்கிறாரு.
ஆஹா. ஓ சரிங்க.
இந்த தலத்தில் வந்து பிரதிஷ்டை பண்ணுறாரு. அந்த முசுகுந்த சக்கரவர்த்தி வந்து இந்திரன் வழிபட்ட ஆறு சிலைகளோடு சேர்த்து ஏழு சிலைகளாக தான் எடுத்துகிட்டு வர்றாரு.
ஓ
பிரதானமாக உள்ள சிலையை வந்து திருவாரூர்லேயும் இதை சுற்றிலும் ஆறு ஊர்.
ஆஹா.
எந்தெந்த ஊருன்னு கேட்டிங்கன்னா திருவாய்மூர், திருக்காரவாசல், திருக்குவளை, திருநாகப்பட்டினம், திருமறைக்காடு அதாவது வேதாரண்யம், திருநள்ளாறு.
ஓ ஆ சரிங்க. ஓஹோ. ஆஹா. ஓஹோ.
இந்த ஆறு ஊர்லேயும் சப்த வடங்கத்தலம்னு பேர் இதுக்கு. நாகப்பட்டினம், வேதாரண்யம், திருவாய்மூர், திருக்காரவாசல்,
ஆஹா. சரிங்க.
திருமறைக்காடு தான் வேதாரண்யம்.
இந்த ஆறு ஊர் எதுக்கு சொல்கிறீங்க நீங்கள்?
சப்த விடங்கத்தலம்னு சொல்லுவாங்க.
சப்த விடங்கர் ஸ்தலம் அது.
ஆமாம், இந்த ஆறு ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா மர இதே மாதிரி தியாகராஜர் இருப்பாங்க. அந்த அம்பாலோட தியாகராஜர் இருப்பார்.
தியாகராஜர். ஓஹோ.
ஆனால் பிரதான மூர்த்தி உண்டு.
விடங்கர் பூஜை இங்கே செய்கிறாங்களா? ஓஹோ.
மரகதலிங்கம் எல்லா இடத்துலையும்
ஒவ்வொரு இதுலேயும் மரகதலிங்கம் இருக்கும்.
மரகதலிங்கம்
ஒவ்வொரு
எல்லா இடத்துலையும் இருக்கு.
செய்கிறாங்க.
எல்லா இடத்துலையும் இந்த ஆறு ஏழு ஊர்லேயும் ஏழு ஊர்லேயும் ஏழு.
சப்தம் சொல்லுங்க.
சாயரஜி முடிஞ்சிட்டு திருப்பி நேரடியாக இதுதான் உங்களுக்கு.
ஆமாம், இது வந்து நித்திய பிரதோஷத்தலம்னு பேர்.
ஓஹோ.
என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா டெய்லி இங்கே வந்து இந்திரன் வந்து இந்த தியாகராஜர் அவர் கும்பிட்டுக்கிட்டு இருந்த தியாகராஜரை வந்து நேரடியாக வழிபடுற மாதிரி ஒரு ஐதீகம்.
ஓ ஓ
அதனால் நித்திய பிரதோஷத்தலம்னு பேர். இது நித்திய பிரதோஷத்தலம், டெய்லி பிரதோஷங்கிற மாதிரி.
நித்திய பிரதோஷ ஸ்தலம். பிரதோஷம் பிரதோஷம் அந்த அபிஷேகம் நடக்கிறதா டெய்லி நடக்கும் அது.
இங்கே வந்து பிரதோஷம் வந்து டெய்லி பிரதோஷங்கிற மாதிரி கணக்கு.
ஆஹா ஆஹா.
அந்த சாயரட்சைன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த சாயந்தரத்தில் பண்ணுறாங்கல்ல, அந்த சாயரட்சை வேலையில் தேவேந்திரனே வந்து அந்த பூஜையில் கலந்துக்கிற மாதிரி ஐதீகம்.
முக்கியமான செய்தி சாயர். ஆமாம். ஓஹோ. அந்த சாயர் ஜெய் தான் அது. அப்புறம் நித்திய பிரதோஷங்கிறது அந்த அந்த ஒரு அந்த ஒரு காலத்தை மட்டும் சொல்கிறாங்க.
ஆமாம், நித்திய பிரதோஷங்கிறத அதுதான் சொல்லுவாங்க. ஆமாம், அந்த கால இதனால சொல்லுவாங்க அதை.
ஓ சரிங்க. ரொம்ப நன்றிங்க. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் பதி, லக்ஷ்மிபதி.
லக்ஷ்மி பதி. ரொம்ப நன்றி நன்றி. இப்படி ஒரு அமைப்பை வந்து இந்த ஆரூர் தியாகேசர் கோவிலில் தான் நீங்கள் பார்க்கலாங்கிறாங்க. குரு தட்சிணாமூர்த்தி மேலே இருக்க அவருக்கு கீழேயே ஒரு நந்தி.
பாருங்க, இந்த அமைப்பு, இந்த கட்டிடக்கலை அமைப்பு வந்து இந்த கோவிலில் தான் அப்படிங்கிறாங்க. உலக அளவில் க்ஷேத்திரங்கள் நிறைய இருந்தாலும் இந்தியாவில் மற்றும் நேபாளம் மற்றும் இந்துக்கள் வாழும் பகுதிகளில் க்ஷேத்திரங்கள், அதாவது ஆலயங்கள் நிறைய. அதில் மிக குறிப்பாக தமிழகத்தில் இந்த ஆலயம் மிக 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 பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயமாக கருதப்படுகிறது என்பது யாவரும் அறிந்ததே. திருவாரூர் ஆரூர் தியாகேச பெருமான் கோவில். இங்கு மூலவர் உற்சவர் இருவரும் இருந்தாலும் கூட மூலவர் வீதி உலா வருவார் என்பது ஒரு மிக முக்கியமான சிறப்பு. நூறு அடி உயரமுள்ள ஒரு தேரில் அவர் உலா வருவார். அந்த பங்குனி மாதத்தினுடைய உத்தர நட்சத்திரம் அன்று அந்த திருவிழா நடைபெறும் என்பது ஒரு சிறப்பு. மற்றபடி நால்வரும் இங்கு பாடியிருக்கிறார்கள். பாடம் பாடல் பதிகம் பெற்ற ஒரு ஸ்தலம் இது. ஆரூரில் பிறந்தால் முக்தி என்பார்கள். அதனால் அந்த ஆரூர் நகரம் என்பது ஒரு முதன்மையான ஸ்தலமாக ஒரு கருதப்படுகிறது. நேயர்கள் அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு ஸ்தலத்தில் நாம் சந்திப்போம். இது மகேந்திரன் MAHENDIRAN GLOBAL டிவியிலிருந்து.